thank you சிலுக்கு தாவணி காத்துல பறக்குது ஆ சிலுக்கு தாவணி காத்துல பறக்குது பத்திரம் பத்திரம் பொங்கொடி உன் சிரிக்கும் பூமுக மனசை எழுத்துது சேர்த்துங்க பைகளியே பைகளேப காத்து விஷயம் தெரிஞ்சுக்க மனத்தை புரிஞ்சுக்க பார்த்துக்க பார்த்துக்க பங்களே காதலில் பறத்து பத்திரம் தாவணி காத்துல பறக்குது பத்திரம் பத்திரம் பொங்குடி உன் சிரிக்கும் பூமுக மனசை இழுத்திது சேர்த்துக்க சேர்த்துக்க பைங்கிழி வத்திரம் வத்திரம் உங்கொடி உன் சிரிக்கும் தூமுக மனசை இழுக்கிது பேசிட்ட பேசிட்ட பைங்களே தெரிக்க மத புரிக்காத்துக்க பார்த்துக்க பயங்களே காதலில் பறகுது பத்திரம் பத்திரம் பார்த்து கையால் உன் சிரிக்கும் மனசு சிரித்திரம் சேத்திரம் சேர்த்து கையால் இதனால சகலமானவர்களுக்கும் தெரிவிப்பது என்னவென்றால் இன்னைக்கு எங்கேயோ வச்சு புட்டோம் எங்க என்ன வச்சுட்டீங்க கச்சது நீகி கேள்வி என்னடா கேக்குற வல்லவனுக்கு புல்லு ஆயுதம் இப்போ எங்க கையில தமக்கு இருக்கு ஆ உரிமையே இருக்கு சினிமாவுக்கு சுத்துவேஷனுக்கு தான் பாட்டு போடுவாங்க ஆனா இன்னைக்கு எங்க நிலைமை சுச்சுவேஷனே பாட்டா மாறி போச்சு என்னடா ஆமன்னே உலகம் செத்துதாட ஏன்னு கூடத்துக்கு முன்னாடி அடிக்கிறீங்க

சொத்துரடாயிடமிருந்து பலமாக ஒரு வார்த்தை இது வரையில் பொதுமாக ரெண்டா எத்தனையோ மீதி சொந்த எல்லோரும் பலன் சுத்திருந்து பலமாக இல்லையடா நான் சொல்லி நீ சொல்லி அவ கேட்க போறா எல்லாரும் நிர்வாணம் நமக்குண்டா புதுவேட்டி பலத்தை சொத்து தடா ஜிடத்து பலம்பாக்க பொறுப்பானுடா என் பலகில் பொதுமாக

தக்காளி பழம் போல ராசாத்தி என் கல்யாண நடந்த அவளோட அது இல்லாட்டினாலும் கழுதையோட அக்காம சாதி தாளி படம் போல அக்காம சாதி என் கல்யாணம் நடந்த அவளோட அது இல்லாட்டினாலு கழுதஜோட என் கல்யாணம் நடந்த அவளோட அது இல்லாட்டினாலு கழுதஜோட தக்காளி படம் போல அக்காம உடலுக்குள் சுமையாக உலவு உலகத்தில் எனக்குள்ள எல்லாமே போச்சு கடிவாழ இல்லாத குதிரையத்தா பல போட்டு குடிக்க பல பேரு தான் கடிவாழ இல்லாத குதிரையத்தா பல போட்டு குடிக்க பல பேரு தான் எவன் பொறந்து சொல்லது தக்காளி பழம் போல அக்காமகி ராசாத்தி கல்யாணம் நடந்த அவளோட அது ஜில்லாக்கி நாள் கழுதையோட என் கல்யாணம் நடந்த அவளோட அது ஜில்லாக்கி நாள் கழுதையோட தக்காளி பழம் போல அக்காமகாத்தி time. <laughs> போகலாச்சி புலியெல்லாம் பசுத்தோலில் உலவுது தம்பி புரியாத சனவெல்லாம் வணங்குவது நம்பி பல பெண்கள் பணக்கார பரிபோனது பணக்காரர் சபையே

அது இல்லாட்டின கழுதையோட என் கல்யாணம் நடந்த அவளோட அது இல்லாட்டினாலு கழுதையோட ஏதன்னு தன்னன் நான் தன்னமே தன்னன்னே ஏ தண்ணானு தன்னன் தன்னன்னும் அடி கதகள கதகளே கருவாயங்கரே and no, no, no. 재미 okay.